கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன் என்று சொல்லுகிறார். நாம் கர்த்தருடைய கரத்தினாலே கனம் பெற வேண்டுமென்றால், மேன்மையடைய வேண்டுமென்றால், உயர்த்தப்பட வேண்டுமென்றால் கர்த்தருடைய பார்வையிலே நாம் அருமையானவர்களாக தேவ சித்தத்தை நாம் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நமக்கு தேவனாய் இருப்பதோடு மாத்திரமல்ல, அவர் நம்மை நேசிக்கிறவராய் நம் சிநேகிதராய் மாறி போய் விடுகிறார். ஆகவே நம்மளுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் தேவன் காண்கிறவராக இருக்கிறார். நாம் அவருடைய பார்வைக்கு முன்பதாக இருக்கிறோம். ஏனென்றால் ஒன்றாம் வசனத்திலே சொல்லும் பொழுது, அவர் நம்மை சிருஷ்டித்தவர், அவர் நம்மை உருவாக்கினவர், அவர் நம்மை மீட்டு கொண்டவர், அவர் நம்மை பெயர் சொல்லி அழைத்தவர். ஆகவே நம்மை அவர் அதிகமாய் சிநேகிக்கிறார். அவர் நம்மிடத்திலே முந்திய அன்பு கூர்ந்து நம்மை அவர் பக்கமாக அவருடைய இரத்தத்தினாலே சமீபமாக்கி நம்மை இழுத்து கொண்டார். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய பார்வையிலே இருக்கிறோம். ஆகவே தேவனுடைய பார்வைக்கு நாம் அருமையானதை, அவருக்கு சித்தமானதை நாம் செய்கிறவர்களாய் இருக்கும் பொழுது த தேவன் நம்மை நேசிக்கிறவராகவே இருக்கிறார். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கு சீஷராய் இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். நாம் தேவனுக்கு ஏற்ற கனிகளை நாம் கொடுக்கும் பொழுது, நாம் வெளிப்படுத்தும் பொழுது நம் மூலமாய் பிதாவாகிய தேவன் மகிமைப்படுகிறார். அப்பொழுது நாம் சீஷராய் தேவனுக்கு இருக்கு தேவனுடைய சீஷர்களாய் மாற்றப்படுகிறோம். அதே அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே, நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். தேவன் நமக்கு காட்டின பாதைகள் அநேகம் உண்டு, வழிகள். ஆனால் அவற்றிலே நாம் நிலைத்திருக்கிறோமா? பரிசுத்தத்திலே, விசுவாசத்திலே, தேவன் நமக்கு பாராட்டின கிருபைகளிலே நாம் நிலைத்திருக்கிறோமா? தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்த காரியங்களை நாம் செய்கிறோமா என்று கவனிக்கிறார். அப்படி நாம் செய்யும்போது தேவனுக்கு நாம் சிநேகிதர்களாய் இருக்கிறோம். அதே அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே, நீங்களும் ஆதி முதல் என்னுடனே கூட இருந்தபடியினால் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். இது மூன்றாவது நிலைக்கு நாம் வருகிறோம். தேவனுக்கு நாம் சாட்சிகளாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் அவரோடு கூட இருக்கிறோம், அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நீ என்னுடையவன், என்னுடையவள் என்று அவர் நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். ஆகவே சீஷராய் இருப்பதற்கும் நாம் சாட்சிகளாய் இருப்பதற்கும் இடையிலே சிநேகிதர் என்ற உறவு நமக்குள்ளாய் மிகவும் பலமாக காணப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாம் தேவன் தந்த பரிசுத்தத்தை நாம் காத்து இருக்க வேண்டும். எங்கிருந்தாலும் தேவனுடைய சன்னிதானத்திற்கு முன்பதாக, அவருடைய பார்வைக்கு முன்பதாக நாம் இருக்கிறோம் என்பதை மறந்து போகக்கூடாது. எங்கிருந்தாலும் சாட்சியாய் பரிசுத்தமாய் ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும். பேதுரு சொல்லும் கேட்கிறார், உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்லுகிறார். சீஷனாய் வாழ்ந்தால் என்ன கிடைக்கும் என்றால், ஏழாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, நீ கேட்டுக்கொள்வது எதுவோ அது கிடைக்கும் என்று சொல்லுகிறார். நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் தருகிற தேவன் நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் எண்ணுவதற்கும் அதிகமான காரியங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறார். எப்பொழுதென்றால் அவருடைய பார்வைக்கு நாம் அருமையானவர்களாய் இருக்கும் பொழுது, அவர் நம்மை சிநேகிக்கும் பொழுது, அவர் நாம் கேட்டுக்கொள்கிற எல்லா காரியங்களையும் அவர் வாய்க்க பண்ணுகிறார். கிறிஸ்தவனாய் இருப்பதை காட்டிலும் நாம் தேவனுக்கு சிநேகிதர்களாய் இருக்க விரும்புவோம். அப்பொழுது அவருடைய பார்வையிலே நாம் அருமையானவர்களாய் இருப்போம். தேவன் நம்மை உயர்த்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்களுடைய கிரியைகள், எங்களுடைய நடக்கைகள், எங்களுடைய சாட்சிகள் எல்லாவற்றிலும் நாங்கள் ஆண்டவரே அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் உம்மை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாய் நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்பொழுது நீர் எங்களை உயர்த்துவீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். எங்களை உம்முடைய கரங்களிலே தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.